அநீதிகளுக்கு ஆட்படுகின்ற ஒருவனுடன் அவன் அந்த அநீதியிலிருந்து விடுபடும் வரை துணை நிற்பவனின் பாதங்கள் சிராத் பாலத்தில் அவன் நடக்கும்போது அல்லாஹ் பலப்படுத்தி வைக்கின்றான். உலகளாவிய அளவில் பொதுவாக முஸ்லிம்கள் பல்வேறு வகையான சித்திரவதைகளுக்கும் கொடுமைகளுக்கும் ஆட்பட்டு வருகிறார்கள். ஏறக்குறைய எல்லா நாட்டு சிறைகளிலும் முஸ்லிம்கள் கைதிகளாக அடைபட்டுள்ளார்கள் என்று தயங்காது கூறலாம். செய்யாத குற்றங்களுக்காக பொய்யான தண்டனைகள் முடியாது இழுத்துக்கொண்டே செல்லும் வழக்குகள், முஸ்லிம்கள் என்றாலே சாத்தப்படும் நீதிவாசல்கள், பச்சிலம் பாலகர்களை கூட பயங்கரவாதிகளாக சித்தரிக்கும் பத்திரிகைகள், வெஞ்சிறைகளில் வருடக்கணக்கில் வாடி வதங்கும் பேதை நெஞ்சங்கள், முற்றுப்புள்ளி இல்லாமல் தொடர்ந்து கொண்டே செல்லும் இக்கொடுமைகளுக்கு விடிவாசலே இவ்வுலகில் இல்லை. தற்காலிக நிவாரணங்களுக்காகத்தான் நாம் அனைவரும் போராடுகிறோம்.
பிராட் டெத் தானே? எம்எல்சி நான் எம்எல்சியா?
கொண்டு வந்து பாக்குறாங்களே இல்ல. 10 நாளா வந்துட்டு போயிட்டு இருக்கு, பார்க்க மாட்டேங்கிறாங்க. வர்றாங்க ஒரு ஊசி போடுறாங்க, கூட்டிட்டு போயிடுறாங்க. வர்றாங்க ஒரு ஊசி போடுறாங்க, கூட்டிட்டு கொண்டு வந்து பாக்குறேன்.
அதானே நீங்க பேசுறீங்களா? நீங்க பேசுறீங்களா? நீங்க என்ன சொன்னீங்க? நேத்து நான் நல்லா இருந்தேன்னு சொன்னீங்களா? அதான் நான் போய் நான் இருக்க மாட்டேன், உன்னை விட்டுட்டு இருக்க மாட்டேன், உன்னை விட்டுட்டு இருக்க மாட்டேன். அத்தா ஏதா அதானே நீங்க பேசுறீங்களா?
கொண்டு வந்து பாக்குறாங்களே இல்ல. 10 நாளா வந்துட்டு போயிட்டு இருக்கு, பார்க்க மாட்டேங்கிறாங்க. வர்றாங்க ஒரு ஊசி போடுறாங்க, கூட்டிட்டு போயிடுறாங்க. வர்றாங்க ஒரு ஊசி போடுறாங்க, கூட்டிட்டு கொண்டு வந்து பாக்குறேன்.
நீங்க பேசுறீங்களா? நீங்க என்ன சொன்னீங்க? நேத்து நான் நல்லா இருந்தேன்னு சொன்னீங்களா? அதான் நான் போய் நான் இருக்க மாட்டேன், உன்னை விட்டுட்டு இருக்க மாட்டேன், உன்னை விட்டுட்டு இருக்க மாட்டேன். அத்தா ஏதா
அல்லா.
அண்ணா அண்ணா, என் புள்ள வந்து சொல்லுச்சுனா, என் மாமாக்கு துவா செய்யுமா, மாமாக்கு நெஞ்சு வலின்னு சொல்லுச்சுனா, என் புள்ள வந்து சொல்லுச்சுனா, அண்ணா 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 அண்ணா, கண்ணை திறந்து பாருங்க அண்ணா, அண்ணா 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 அண்ணா, என்னடா மறக்க துடிக்க கல்யாணமா 20 நாளையில
அத்தா அத்தா அத்தா, நான் இருக்க மாட்டேன், நீங்க இல்லாம இருக்கவே மாட்டேன்.
எழுச்சிருங்க அத்தா, அத்தா நேத்து என்கிட்ட பேசுனீங்களா ஏனிங்கத்தா? அத்தா நேத்து நீங்க நல்லா பேசுனீங்களா ஏனிங்கத்தா? அத்தா அத்தா அத்தா, என்னை பாருங்க, நான் இருக்க மாட்டேன், நீங்க இல்லாம இருக்க மாட்டேன், நீங்க இல்லாம இருக்கவே மாட்டேன். அத்தா ஏனித்தா?
20 வருஷமா வச்சீங்களாடா, இன்னும் எதுக்குடா வச்சுறீங்க? 20 வருஷமா வச்சு வாழ்க்கை கொண்டு போட்டீங்களாடா? இன்னும் என்னடா உங்களுக்கு இருக்குது? இன்னும் என்னடா உங்களுக்கு இருக்குது? 20 வருஷமா வச்சு தின்னு மவுத்த கொண்டு தந்திருக்கிறீங்க. சில ஓய்வாடுகளை மவுத்த கொண்டு தந்திருக்கீங்களாடா? வாலிப வயசுல 21 வயசுல ஜெயிலுக்குள்ள போனது. அல்லாஹ் சொல்லுமா, எங்க அத்தா வந்து நான் கல்யாணம் பண்ணுவேன்.
என் அண்ணன் சகோதரன் அப்துல் ஒஜீருங்கிறவர் கடந்த 15 நாளா நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு சிறைத்துறைட்ட மருத்துவம் கேட்டிருக்காரு. சிறைத்துறையினுடைய சரியா மருத்துவம் பார்க்கல. இன்னைக்கு வரைக்கும் காலையில் எங்களுக்கு கூப்பிட்டு சிறைத்துறை முறையான சிறைத்துறை எங்களுக்கு மரண தகவல் தெரிவிக்கல. வெளியில் இருக்கிற சில ஆளுகள் மூலமா எங்களுக்கு மாதிரி உங்க அண்ணன் இறந்துட்டாரு, ஹாஸ்பிட்டல் இருக்காரு, வந்து பாருங்கன்னு சொல்லும்போது இங்க வந்து பார்க்குறோம். இங்கே மரணம் இருக்கு, மௌத்து இருக்குங்க. இந்த 15 நாளா சிறைத்துறை என்னோட சகோதரனுக்கு சரியான முறையில மருத்துவம் அளிக்கப்படலை. அதுதான் உண்மை. ஒரு பேஷண்ட்டுக்கு என்ன மருத்துவம் பண்ணணும், இன்னொன்று கைதிக்கு என்ன மருத்துவம் பண்ணணுங்கிறது சரியான முறையில் அவங்களும் சிறைத்துறை பார்க்க தவறிடுச்சு. அப்போ இந்த மரணத்தில் எங்களுக்கு நிறைய நிறைவான சந்தேகங்கள் இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இன்னொரு சகோதரர் சபூர் ரஹ்மான் அவரும் இதே போல நெஞ்சு வலின்னு சொல்லி சரியான சிகிச்சை இல்லாம அவரு இறந்தார். ரெண்டாவது அப்துல் வஜீங்கிற என்னோட சகோதரன் மரணம் இதே நெஞ்சு வலிங்கிற காரணமா. அப்போ இது போன்ற தொடர் மரணங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இது வந்து சிறைத்துறை நிர்வாகத்தினுடைய ஒரு அலட்சிய போக்கு தான். இது ஏன் எங்க அதாவது முஸ்லீம் சமுதாயங்கிறதுனால இப்படி அசால்ட்டை விட்டுறாங்களா?
இதே எங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு நியாயம், தர்மம், சட்டம் எங்களுக்கு மட்டும் தனியா இருக்கு. என்ன கேட்டீங்கன்னா, ஒரு நெஞ்சு வலின்னு ஒருத்தர் கைதி சொல்றாரு, அவருக்கு ஸ்கேன் எடுக்கணும்.
ஸ்கேன் எடுக்கிற 5000 சொல்லு.
கடைசி நேரத்தில் நேற்று வந்து ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லும்போது நாங்கள் அவர் மரணத்துக்கு போராடிட்டு இருக்கும்போது ஸ்கேன் எடுக்கணும், இதுக்கு டிஜிபிட்ட தான் போய் நாங்கள் அனுமதி கடிதம் வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. ஒரு மரண தருவாயில போராடுறவனுக்கு போய் டிஜிபி போய் கடிதம் வாங்கிட்டு வர முடியுமா? அது வரைக்கும் உயிர் தங்குமா? அப்போ இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சிறைத்துறை தான். சிறைத்துறையுடைய அலட்சிய போக்கில் தான் இவருக்கு காரணம்.
5000 கொடுக்க போய்
அப்போ நாங்கள் தனிப்பட்ட முறையில் வந்துட்டு மருத்துவ ஸ்கேன் பண்றோம், அந்த ஸ்கேனுக்கு உண்டான தொகையை நாங்கள் கட்டிடுறாங்க போது இல்லை நீங்க தனியாக கட்ட முடியாது, எங்களோட டிஜிபியில் போய் நாங்கள் கன்சல்டிங் பண்ணி அங்கிருந்து அனுமதி கடிதம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் இவருக்கு ஸ்கேன் எடுக்க முடியும்.
கடைசியில்
அப்போ எந்த வகையில் நியாயம் இது? உயிருக்கு போராடுற மனுஷன் டிஜிபி கடிதம் வாங்கிட்டு வரணுமா? ஏன் சிறைத்துறைக்கு சூப்பரண்டுக்கு அதிகாரம் இல்லையா? அதுல ஒரு கைதியை வந்துட்டு சரியான மருத்துவம் அளிக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதிகாரம் இல்லையா? சிறை சூப்பரண்டுக்கு அதிகாரம் இருக்கு, அவருடைய ஓன் சோர்ஸ்ல கைதிக்கு உண்டான சிகிச்சையை அளிக்க முடியும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான உயர்தர சிகிச்சை அவர் அளிக்கப்படலை. ஒருவேளை உயர்தர சிகிச்சை அளிச்சுட்டு அவர் பிழைச்சிருக்கலாம், பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. ஏன்னா ஒரு ரொம்ப நாளா வந்துட்டு இது வந்துட்டு உடனடியாக நடக்கல சம்பவம். இது 15 நாளா ஒருத்தன் வந்து மருத்துவத்துக்காக போராடுறான், உடல்நிலை சரியில்லாம எனக்கு மருத்துவம் வேணும் மருத்துவம் வேணும்ட்டு மனுவில் நாங்கள் பார்க்க போகும்போதும் எனக்கு நெஞ்சு வலி வர்ற மாதிரி இருக்கு, போதிய அளவுக்கு சிகிச்சையை வந்துட்டு அளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நாடகம் ஆடுறேன்னு கேட்டிருக்காரு சிறைத்துறை.
இல்லை நாங்கள் வந்துட்டு போன வாரம் எங்கள்கிட்ட சொல்லி முடிச்சோடனே சரி நாங்கள் உயர்தர பிரைவேட்டுக்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட் கேட்கலான்ட்டு இருந்தோம். அப்போது நேற்று கூட என் சகோதரன் வந்துட்டு அப்துல் வசீர் வந்துட்டு நெஞ்சு வலின்னு சொல்லி வரும்போது சிறைத்துறை அடிஷ்னல் சூப்பரண்ட், அவர் பேர் என்னன்னா அடிஷ்னல் சூப்பரண்ட், ஏன்டா நீ நாடகம் ஆடுறியா, போய் சொல்லி நாடகம் ஆடி ஹாஸ்பிட்டலில் படுக்க போறியா?
அடிஷனல் சொல்லி
அப்போ இந்த அலட்சிய போக்கு காரணம் என்ன? இது சிறைத்துறை அது மாதிரி நடவடிக்கை எடுக்கணும், கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இந்த மரணம் இதோட கடைசி மரணமா இருக்கணும். சாமானியனுக்கு நிகழ்த்தப்படக்கூடிய மரணம் கடைசி மரணமா இருக்கணும். கோவை குண்டுவெடிப்பில் இருக்கிற அத்தனை கைதிகளுக்கும் இதுவே கடைசி தீர்வா இருக்கணும். இனி ஒருபோதும் இந்த மாதிரி மரணங்கள் நிகழக்கூடாது. இவருடைய உடல்நிலையை வந்து அலட்சியப்படுத்துற சிறைத்துறை சூப்பரண்ட் அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
தீர்வு காணும் வரைக்கும் பாய் வாங்க மாட்டேங்குது.
என் பேர் முகமது பிலால், அவர் தம்பி. ஆச்சுங்களா?
என்ன டிமாண்ட் இப்போ என்ன வச்சிருக்கீங்க?
இப்ப டிமாண்ட் வந்துட்டு எங்களுக்கு மேஜிஸ்ட்ரேட் கஸ்டடி எடுத்துக்கனால அவர் வந்து அவரோட தலைமையிலையும் எங்க தரப்புலையும் ஆளுகளை வச்சு பிரேத பரிசோதனை பண்ணணும். ஒண்ணு, இந்த 15 நாளா இவர் உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி வந்த ட்ரீட்மெண்ட்டுடைய ரிப்போர்ட் எங்களுக்கு வேணும். சரியான முறையில் சிகிச்சை அளிச்சாங்களா? ஏன்னா சிறைத்துறை அலட்சிய போக்கு காட்டியிருக்கு, மிகப்பெரிய அலட்சிய போக்கு, ஒரு உயிர் பறிபோக காரணமா இருக்கு சிறைத்துறை. அப்போ இன்னைக்கு வரைக்கும் சிறைத்துறை வந்துட்டு எந்த விதமான பதிலும் சொல்லல, எந்த விதமான அத்தாரிட்டி வரல. அத்தாரிட்டியே சிறைத்துறை தான். ஆனா சிறைத்துறையோட அலட்சிய போக்கு நீ ஒருத்தர் கூட சொல்லல. ஒரு இறந்தா சிறைத்துறை வந்து அந்த குடும்பங்களுக்கு தகவல் அறிக்கை கடமைப்பட்டவங்க. ஆனா சிறைத்துறை இன்ன வரைக்கும் எங்க குடும்பத்துல யாரையும் தொடர்பு கொண்டு மரணிச்சிட்டாரு, இவர் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காரு, எதுவுமே சொல்ல. சாதாரண மருத்துவத்துக்கு வந்தாலே அந்த குடும்பங்களுக்கு தகவல் தெரிவிக்கணும், இல்லை அந்த வக்கீல்களுக்கு தகவல் தெரிவிப்பாங்க. இப்படி எந்த விதமான தகவலுமே சிறைத்துறை எங்களுக்கு தகவல் தெரிவிக்கல. அதனால எங்களுக்கு சிறைத்துறை மேல மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு. அதை மாற்றுக்கிறது எங்களுக்கு கிடையாது. ஏன் இது கொலையா கூட இருக்கலாம், சிறைத்துறை சேர்ந்த கொலையா கூட இருக்கலாம். அப்போ எங்களுக்கு இந்த பிரேத பரிசோதனை, பிரேத விசாரணை ரெண்டுமே எங்களுக்கு நடத்தணும்.
இங்க இருக்கிற கைதிகளுக்கு
இனி தமிழகத்துல முஸ்லீம் கைதிகள், அதாவது குண்டுவெடிப்பில் சம்பந்தப்பட்ட இன்ன பிற வழக்குகள்லையும் எந்த கைதிகளுக்கும் இது போல மரணம் நிகழக்கூடாது. இதுவே கடைசி மரணம், கடைசியா இருக்கணும். இதுக்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்காட்டி, தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காட்டி அது மிகப்பெரிய போராட்டம் சந்திக்கும்.
உங்க பேருங்க?
என் பேர் முகமது பிலால், இறந்தவருடைய அண்ணன் தம்பி. அதுபோல இந்த மரணத்துக்கு சரியான காரணங்களும் சரியான தீர்வுகளும் கிடைக்காத வரைக்கும் இந்த பௌத்தை நாங்கள் வாங்க மாட்டோம்.
அடைக்கிற வரைக்கும் பாடி வாங்குறது இல்லைங்க.
இந்த பாடியை நாங்கள் வந்து வாங்க மாட்டோம். அது ஜிஹெச்லேயே தான் இருக்கும். அது எத்தனை வருஷமானாலும் இருக்கும்.
இப்ப காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்க? இவ்வளவு நேரம்.
காவல்துறை வந்து மட்டும் விசாரணை பண்றோம்னு இருக்காங்க. காவல்துறை, இது காவல்துறை விசாரணை பண்ணுவாங்க. உண்மையான அத்தாரிட்டி இங்க வர கிடையாது. காவல்துறை என்ன பண்ண, காவல்துறை வெளியிருக்கிற காவல்துறை, சிறைத்துறையே வரலையே.
நேற்றுக்கு டாக்டர் வரல, டாக்டர் நேற்றுக்கு
மருத்துவ அளிச்ச டாக்டர் எங்கள்கிட்ட எதுவும் பேசல,
இல்லை வரல.
யாருமே இல்லை. ஒரு அதாவது முழுக்க முழுக்க சிறைத்துறையும் சிறைத்துறை சார்ந்த மருத்துவர்களுடைய அலட்சிய போக்கால இந்த மரணம் ஏற்பட்டிருக்கு. அதனால இது முடிவு தெரியாம நாங்க பாடியை வாங்க மாட்டோம்.